கொல்லி போட வச்சு புட்ட என்ன சுடுகாட்டுல. அப்பா உன் ஆசை மகன் அழுகிறப்பா கால்மாட்டுல வாய்க்கரிசி போட விட்ட என்ன நடு ரோட்டுல. நாகப்பா நடு வீதியில நீ பெத்த புள்ள நிக்கிறப்பா பாதியிலே. அப்பா ரோஜா மலையிலே நீ பொரியப்பா வீதியிலே. அப்பா நடு வீதியிலே நீ பெத்த புள்ள நிக்கிறப்பா பாதியிலே. ரோஜா மலையிலே நீ பொரியப்பா வீதியிலே. அப்பா அப்பா நீலேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது வேட்டி வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? அப்பா எத்தனை பிறவியோ இனி உன்முகத்தில் நான் முழிக்க எங்க போய் தேடுவேன் அப்பா? நான் பட்ட கடனே நான் அடைக்கேன். உன்னை போல அப்பா யாரும் இங்கு வந்து பொறக்கல. கொல்லி வைக்கும் குடுப்பனையோ எனக்கு இங்கே கிடைக்கல. அப்பா அப்பா நீ இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது வேட்டி வாங்கி வந்த உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ இனி உன்முகத்தில் நான் முடிக்க எங்க போய் தேடுவேன் அப்பா பட்ட கடனை நான் அடைக்க. உன்னை போல அப்பா யாரும் இங்கு வந்து பொறக்கல.
கொள்ளை வைக்க கொடுப்பினையும் எனக்கு இங்கே கிடைக்கல. திருநீர் பூசினத்தை திருநீரையானதோ, திருநீர் பூசினத்தை திருநீரையானதோ, திரும்பி வந்து பார்க்கும்போது தெய்வம் எங்கே போனதோ. ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அப்பா இல்ல கடவுள் அப்போ அப்பான்னு தான் கழட்டும். அப்பா அப்பா நீ இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது வேட்டி வாங்கி வந்த உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா?